ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 533. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வள்ளிமலை. முல்லைக்கும் மாறன் அம்கை வில்லுக்கும் மாதர் தங்கள் பல்லுக்கும் வாடி இன்பம் முயலா நீள். முள் உற்ற கால் மடிந்து கொள்ளிக்குள் மூழ்கி வெந்து பள்ளத்தில் வீழ்வ தன்றி ஒருஞான. எல்லைக்கும் ஆர ணங்கள் சொல்லித் தொழா வணங்கும் எல்லைக்கும் வாவி நின்றன் அருள்நாமம். எல்லற்கு மால் அயர்ந்து உள்ளத்தில் ஆவ என்றும் உள்ள பெறா இணங்கை ஒழிவேனோ. அல்லைக்கு அவ் வாணை தந்த வள்ளிக்கு மார்பிலங்க அல்லி கொள் மார்பலங்கல் புனைவோனே. அல்லல் படாத கங்கை வெள்ளத்து வாவி தங்கி மெல்ல சரோருகங்கள் பயில் நாதா. வல்லைக் குமார கந்த தில்லைப் புராரி மைந்த மல்லு பொர் ஆறிரண்டு புயவீரா. வள்ளி குழாம் அடைந்த வள்ளி கல்மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. திருப்புகழ் பாடல் 534. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வள்ளிமலை. கள்ள குலால்பை தொல்லை புலால்பை துள் இக்கணார்க்கு அயவு போக. கல் வைத்த தோள்பை கொள்ளுற்ற கால்பை கொல்லை தூரால்பை பசுபாச. அல்லல்பை மால்பை ஞல்லல்பை சீப்பை வெள்ளிட்ட அசா விசித்தம் ஈரல். அல்ல சுவாக்கள் சல்லிட்டு இழா பல் கொள்ளப் படு யாக்கை தவிர்வேனோ. தெள்ளத்தி சேர்ப்ப வெள்ளத்தி மார்க்கும் வெல்புத்தி மார்க்கும் மருகோனே. சில்லிட்ட காட்டில் உள்ளர் கிழார்கொல் புள்ளத்த மார்க்கம் வருவோனே. வள்ளி சன்மார்க்கம் வில்லக்கு நோக்க வல்லைக்குள் ஏற்றும் இளையோனே. வள்ளி குழாத்து வள்ளி கல்காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் நல் திருப்பங்களை காண்போம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.